நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு வீடியோ இணையதளத்தில் பார்த்தேங்க. அதை பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற என்னுடைய மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற சூழ்நிலைக்கு மக்களை முட்டாள்களாகவும் தசை திருப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் நாட்டினுடைய எதிர்காலத்தை பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் நாட்டில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எப்பயாவது இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு விழிப்புணர்வு வருமா? என்னப்பா நீ சொல்கிற எனக்கு எதுவுமே புரியல, என்ன நடந்துச்சு அதை போல சொல்லியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
நண்பர்களே, இது வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன். பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்மில் ஒரு குட்ஸ் வண்டியில் வந்து ஜல்லி ஜல்லி எல்லாம் லோடு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே அந்த பக்கம் ஜேசிபி வச்சு. ஆமாம், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பெட்டி இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு பாக்ஸும் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டாலர்ஸோட லோடை கொண்டு போகக்கூடியது. ராதாபுரம் தாலுகாயிலிருந்து இது வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் இந்த லோடு போயிட்டு இருக்கு. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது பெட்டி இருக்கும். இதில் வந்து ஐம்பது பெட்டியில் உள்ள லோடு எவ்வளோ யூனிட் இருக்கும்னு ஒரு கணக்கு பாருங்க. இப்படி ராதாபுரம் தாலுகாவை தோண்டி எடுத்துட்டு போனாங்கன்னா என்ன கரெக்டாக இப்போ ட்ரெயினில் இவ்வளோ போகுது, லாரி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் லாரி காவல் கிணறு வழியாகவும் அஞ்சு கிராமம் வழியாகவும் கேரளா போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு கணக்கு பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ பெரிய மலை அளவுக்கு சுரண்டி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னுட்டு. என்ன ஒரு அஞ்சு வருஷம் தான் இதே மாதிரி போனா அஞ்சே வருஷத்துல குடி தண்ணி கூட இருக்காது இந்த வள்ளியூர்லையும், வள்ளியூர் வட்டாரம், ராதாபுரம் தாலுகா அவ்வளவுமே. நீங்க என்னன்னா அரசியல்ல அவனையும் இவனையும் மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு தெளிவா சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க அவ்வளவு பேருமே. சரியா? ஆமா, இது இதே மாதிரி போயிட்டு இருந்தா நம்ம எல்லாம் பிள்ளைங்களுக்கு வேற ஸ்டேட்ல இடங்களை எல்லாம் வாங்கி ரெடி பண்ணிருங்க. இங்க யாருமே இனி உயிர் வாழ முடியாது, அந்த அளவுக்கு தீவு காடாயிரும், விவசாயமும் பண்ண முடியாது. ஓகே, நன்றி.
பார்த்தீங்களா? லாரியில் திருடிட்டு போனால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு ரயில் போட்டு திருடிட்டு போகிறாங்க. அது எந்த தொகுதியிலேருந்து எந்த ஊர்லேருந்து பாருங்க, தமிழகத்தின் சபாநாயகர் யாரோ அந்த தொகுதியிலேருந்து தான் திருடிட்டு போகிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் தலைவர் அவர் தான் சபாநாயகர். அவர் ஊர்லேயே திருடிட்டு போகிறாங்க, யாரும் கண்டுக்கிடலை. அப்படியானா திருட்டு இங்கே நாட்டில் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு அங்கீகாரப்படுத்தப்பட்டு நடத்தப்படுது. இதை ஆள்கிற கட்சின்னு சொல்லக்கூடிய bjp தடுக்கலை. இருபதாயிரம் புத்தகங்களை படித்த அந்த முட்டா பயலும் தடுக்கலை. Annamalai யின் அரசியல் தாடி வளர்த்துக்கிட்டு ஊர் ஊரா நடைபயணம் போறேன்னு ஊரை ஏமாத்துற அந்த ஃப்ராடு கூட்டமும் இதை பற்றி பேசலை. எங்க திமுக எதை செஞ்சாலும் பேசும்லாங்க, திமுக எதை செஞ்சாலும் நாங்கள் எதிர்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய bjp சபாநாயகர் தொ தொகுதியிலேயே ரயிலில் திருடிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற கல் மண் பாறை இதெல்லாம் உடச்சி மலையை உடச்சி லாரியில் கொண்டு போனாங்க. லாரியில் கொண்டு போனால் அங்கங்கே எவனாச்சும் ரோடுவேஸில் டிராஃபிக் லேட் ஆகுது, போராட்டம் பண்ணுறாங்க, இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது, டைம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு லாரியில் கொண்டு போகிறாங்க, இந்த ட்ரெயினில் கொண்டு போகிறாங்க. அப்படி எங்கடா கொண்டு போகிறீங்க, என்னடா பண்ணுற போகிறீங்க அப்படின்னு பார்த்தா அதானி துறைமுகம் கட்டுறாராங்க. அவன் கட்டினா கெட்டு போகிறேன், நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த துறைமுகம் விழிங்கம்ங்கிற இடத்துல கேரளாவில் கட்டுறாங்க. ஆடா கெட்டிட்டு போறாயா, நாடு வளருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? தனி ஒரு மனிதனுக்கு எப்படிங்க துறைமுகத்தை கொடுக்க முடியும்? உங்களுக்கு புரியலையா? இப்போ நீங்கள் இருக்கிற ஊர் ஒரு மதுரைன்னு வச்சுக்கிடுவோம், இல்லை திருச்சின்னு வச்சுக்கிடுவோம். திருச்சி பஸ் ஸ்டாண்டை மொத்தமாக எனக்கு கொடுத்துருவீங்களா நீங்கள்? திருச்சி பஸ் ஸ்டாண்டு மொத்தமாக எனக்கு, அதில் உள்ள வர்ற பஸ்ஸு, அந்த லொட்டு லொசுக்குள்ள இருக்க வியாபாரங்கள் எல்லாமே எனக்கு, கடைகள்லாம் எனக்கு. நீங்கள் அதில் வரலாம், ட்ராவல் பண்ணலாம், அங்கே இறங்கிக்கலாம், ஏறி போய்க்கலாம், எல்லா வியாபாரமும் எனக்கு. ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா? இல்லை உங்களுக்கு தான் அந்த வியாபாரத்தை மொத்தமாக கொடுத்துட்றோம், உங்கள் ஊர் ஒத்துக்கிடுமா? ஒத்துக்கிடுமா? இப்போ அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த துறைமுகத்தையே அதானிட்ட கொடுத்துடணும். அந்த துறைமுகத்தை கட்டுறதுக்கு கட்டுமானத்துக்கு தேவையான பொருட்களை எங்ககிட்ட எடுத்துட்டு போயிடாத, எங்கள் ஊர் துறைமுகம்னு கெட்டிக்கோ, எங்கள் ஊர் மக்கள் வேலைவாய்ப்பு கிடைக்கும், எங்கள் ஊரில் இருக்கிற ரியல் எஸ்டேட் டெவலப் ஆகும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும், அதுக்கு நாங்கள் நல்லா சந்தோஷப்பட்டுக்கிடுவோம், நாங்கள் நாங்கள் வீர மலையாளிகள் அப்படின்னு ஒரு கூட்டம், எங்ககிட்ட மலையை உடச்சிடாத அப்படின்னு. அப்புறம் சரி மலை நான் எப்படி எப்படி நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப இளிச்சவாய் பேசிட்டு பக்கத்தில் ஒன்று இருக்குல்ல, அதுகிட்ட உடச்சி எடுத்துகிட்டு போ. எங்கே? தமிழ்நாட்டில். நல்லா நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், சபாநாயகர் தொகுதியிலே ஆட்டையை போட்டு போகிறாங்க. ஒன்றும் கேட்க நாதி இல்லை. ஆள்கிற அரசு அப்படியே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. சரி, நான் எதை சொன்னாலும் எதிர்ப்போம், திமுக அதை செஞ்சாலும் எதிர்ப்போம்னு சொல்கிற அதிமுக நமது வரங்களை பொத்திக்குது, bjp கள்ள மௌனம் சாதிக்குது. நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, இவங்க எல்லாரும் கூட்டு களவாணிகள். யாருக்காக உழைக்கிறாங்க? ரெண்டு ஸ்டேட்டு சிஎம், இத்தனை ஐஏஎஸ், இத்தனை ஐபிஎஸ், இத்தனை தாசில்தார், இத்தனை எஸ்ஐ, இத்தனை கான்ஸ்டபிள், இத்தனை ஏட்டுன்னு அத்தனை பேரை கடந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா வளங்களையும் திருடி லாரி மூலமாக போகுது. லாரி எல்லாம் இப்போ பத்தலை, ட்ரெயினில் போகுது. ரயில்வே துறை டப்ப சப்போர்ட் பண்ணுது, என்ன நெடுஞ்சாலைத்துறை சப்போர்ட் பண்ணுது, இங்கே இருக்கிற போக்குவரத்து துறையில் எல்லா அதிகாரிகளும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எதுக்கு? ஒரு செக் போஸ்ட்டை தாண்டி ஒரு செக், ஒரு ஸ்டேட்ல இருந்து ஒரு ஸ்டேட்டுக்கே போகுது. காசு பணத்தை கொள்ளையடிச்சு போகிறதுக்கு இல்லை, மலையை உடச்சி ம கல் பாறையெல்லாம் கொண்டு போகுது, அவ்வளோதான். ஏன் அவங்ககிட்ட மலை இல்லையா? ஏன் இங்கே உடச்சி கொண்டு போகணும்? இந்த கேள்வியை மட்டும்தான் இங்கே கேட்குறாங்க. தனி ஒரு முதலாளிக்கு எப்படா அவ்வளோ பெரிய போர்ட்டு துறைமுகத்தை எப்படா கொடுத்த? அந்த துறைமுகம் என்னன்னு கேட்டால் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதுக்கு பேர் பாருங்க, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். யாரா இந்த வார்த்தையெல்லாம் வைக்கிறதுன்னு கேட்டால் நிதியமைச்சர்.
இந்த ஊறுகாய் போட்டுக்கிட்டு இருந்தவங்க அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவீங்களா நீங்கள்? தேர்தலிலே நிற்காம, மக்களையே சந்திக்காம, ஒரே ஒரு முறை கூட தேர்தலை சந்திக்காம, ஓட்டு ஒரு ஓட்டு கூட வாங்காம ராஜ்யசபா அப்படிங்கிற ஒரு சட்டத்தில் இருக்கிற ஓட்ட வழியா எம்பி ஆகி, நேர இராணுவ அமைச்சராகி, அடுத்தால நேர அடுத்த வாட்டி என்ன செய்யறது நிதியமைச்சராகி சட்டங்களை போட்டாங்க இல்லையா? அந்த அம்மணி தான் சொல்றாங்க ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். இதன் மூலமாக ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எப்படி? இந்த மண்ணை உடைச்சி, இந்த மலையை உடைச்சி லாரியில் போடுறதுக்கு, உடச்சல்றதுக்கு லாரி டிரைவருக்கு சம்பளம், அதன் மூலமாக வேலைவாய்ப்பு. இது வேலைவாய்ப்பு, நீங்கள் சொல்கிற வேலைவாய்ப்பு. இந்த டீசல் பெட்ரோல்லாம் அங்கங்கே போகும்போது காலியாயிருது இல்லையா, அதுக்கு ஃபில்லப் பண்ணுறாங்கல்ல பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், அப்போ அது வேலைவாய்ப்பு. இந்த பெட்ரோலை போடும்போது அந்த பெட்ரோல் பம்பில் வேலை செய்கிறாங்க, அவனுக்கு கிடைக்குது வேலைவாய்ப்பு. எப்படி கணக்கு எழுதுறாங்க பாருங்க அவங்க. இங்கேருந்து கேரளாவுக்கு கொண்டு போகிறாங்க, செக் போஸ்ட்டில் நிற்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து, அங்கே இருக்கக்கூடிய டீ கடை, மளிகை கடை, அங்கே இருக்கக்கூடிய டிரைவர் சம்பளம், வேலைவாய்ப்பு. இங்கேருந்து கேரளாவுக்கு விழுங்கத்துக்கு போகுது இல்லையா, அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு டெவலப்மெண்ட் பண்ணுறோம், அங்கெல்லாம் டெவலப் ஆகும் ரியல் எஸ்டேட்டு, அது வேலைவாய்ப்பு. யார்? நம்ம நாட்டினுடைய நிதியமைச்சர் சொல்கிற வேலைவாய்ப்பு இது. நாம் புரிஞ்சுக்கணும். நமக்கு பின்னாடி மண்டைக்கு மேலே எவ்வளோ மிளகா அரைக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும். bjp நம்ம காதுகளில் எவ்வளோ உலக்கை விட்டு ஓலாக்கை போட்டுன்னு தெரிஞ்சுக்கிடணும். இதுக்கு சப்போர்ட் அடிக்கிற திமுக மக்களை எவ்வளோ முட்டாளாக பைத்தியமாக வச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிடணும். இது தெரிஞ்சுக்கிடலைன்னு சொன்னால் உதயண்ணா தான் உங்களுக்கு கடைசியில் முதலமைச்சராக வருவார். இதை தெரிஞ்சுக்கிடலைன்னா உங்களுக்கு உதயண்ணா தான் முதலமைச்சராக வருவார். மக்களே, ஒரு துறைமுகத்தை தனியார் முதலாளிக்கு மொத்தமாக டெண்டர் தொண்ணூற்றி ஒன்பது வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. நைன்டி நைன் இயர்ஸுக்கு ஒரு தனியார் முதலாளிக்கு கௌதம் அதானி, அதானிங்கிறது சொல்லக்கூடாது, சாதி பேர் ஆயிடுச்சு, கௌதம் அதானின்னு நினைக்கிறேன் முழு பேர். அப்போ நாம் புரிஞ்சுக்கிடணும், இங்கே மக்களை சுற்றி நடக்கிறது ஃபுல்லாக வியாபாரம், பிஸ்னஸ். நாம் அதை நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், இங்கேருந்து கேரளாவுக்கு போகுதுப்பா, ஏதோ ப்ராஜெக்ட் நடக்கு, ரோடு போடுறாங்க, கொண்டு போகிறாங்கன்னு. ரோடும் போடுறாங்க. அந்த ரோடு எதை நோக்கி போகுது? துறைமுகத்தை நோக்கி போகுது. அந்த துறைமுகம் யாரோடது? அதானியோடது. ஏன் வேற துறைமுகமே இல்லையா? சென்னையில் வேற துறைமுகம் இல்லையா? ஏற்கனவே இருக்கிற துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ண வேண்டியதானே? இந்த துறைமுகம் எதுக்குடா உதவுதுன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கு, ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு இல்லையா ஹப், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கலாம். தாய்லாந்துக்கு, தாய்வானுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, இந்த நாடுகளுக்கெல்லாம் பொருட்களை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம சென்னையில் இருக்கிற ஹார்பரை விட இந்த பக்கம் விழுங்கத்தில் கட்டுனா எத்தனை கிலோமீட்டர் கூடிரும்? எனக்கு புரியல. சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல ரோடு போட்டிருக்கிற, ரோடு வைஸாக எடுத்துகிட்டு போனாலும் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்து சேர்ந்துடலாம் கேரளாவுக்கு. இப்போ கேரளாவில் அப்படி கொண்டாந்து பொருட்களை போட்டு அங்கே விற்கிற அளவுக்கு என்ன வியாபாரம் இருக்குது? அவ்வளோ ட்ரேட் இருக்கா அந்த ஊரில்? இல்லை. பொருட்களை எந்த ஊருக்கு கொண்டாந்து விற்க போகிற? மறுபடியும் சென்னை, பெங்களூர் கொண்டு வர போகிற. அதுக்கு தான் சேலம் முதல் சென்னை வரை விரைவு சாலைன்னு எட்டு வழி சாலை போடுற. அப்புறம் என்ன புடுங்கிறது இங்கே துறைமுகம் கட்டுறீங்க அப்படின்னு கேட்டால் ஸ்பெஷல் எக்கனாமிக்ஸ் சோனுங்க. யாரடா உங்களுக்கு டிராஃப்ட் போட்டு கொடுக்குறது? எவன்டா அந்த டிராஃப்டெல்லாம் வரைஞ்சி கொடுக்குறது? எதை கொடுத்தாலும் கையெழுத்து போட்டுருவாங்களா நிதியமைச்சர்லாம்? என்ன இளவு கொடுத்தாலும் கையெழுத்து போட்டுருவீங்களா?
ஏற்கனவே சென்னையில் இருக்குது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல சாலை, எட்டு வழி சாலை கொண்டு வரதுக்கு பிளான் போட்டாச்சு. அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போது துறைமுகம் விழிங்கத்தில். இப்போ பொருளை மறுபடியும் இங்கேருந்து எடுத்து கொண்டு வரணும் சென்னைக்கு, மறுபடியும் பெங்களூருக்கு. அப்படி என்ன பொருளை எடுத்துகிட்டு வர போறிய, என்ன பொருளை கொண்டு வர போறிய? அங்கிருந்து எலக்ட்ரானிக்ஸ் வேஸ்ட்டு குப்பைகளெல்லாம் சைனாலேருந்து கொண்டு வந்து இறக்கி குப்பையில கொட்ட போறீங்க. இங்கிருந்து காய்கறிகளை, அரிசிகளை, பழங்களை இங்கிருந்து மறுபடியும் சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கும், துபாய்க்கும் ஏற்றுமதி பண்ண போறீங்க, ஆஸ்திரேலியா கொண்டு போறீங்க. அந்த மயிரத்தை ஏற்கனவே சென்னையில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அதே அப்படி பண்ணி தொலைக்கலாம்ல. ஏன் அதானிக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும்? அதானிக்கு செல்வம் சேர்க்கறதுக்காக ரெண்டு ஸ்டேட்டோட சிஎம்மும் சப்போர்ட் பண்றாங்க. இங்க இருக்கிற எல்லா அமைச்சரும் சப்போர்ட் பண்றாங்க. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஆளை துடிக்கிற கட்சி, இங்க இருக்கிற கலெக்டர். நான் நான் ஓப்பனாக சொல்றேனே, இங்க இருக்கிற எந்த தாசில்தாரையாலையும் தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, இந்த பா இந்த பார்டரில் இருக்கிற எந்த ஒரு தாசில்தாராலையும், எந்த ஒரு இன்ஸ்பெக்டராலையும், எந்த ஒரு எஸ்ஐயாலையும், எந்த ஒரு சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸாலையும் இந்த ப்ராஜெக்டை தடுத்து நிறுத்த முடியாதுங்க. முடியவே முடியாது. நிறுத்தி காட்டுங்க பார்ப்போம். நான் சாமானிய நான் ஒருத்தர் பேசுனதுனால நான் யார், எங்கே இருக்கேன், என்னன்னு தேடி பிடிச்சி என் மேலே வேணால் நீங்கள் வழக்கு போடுறது முடியும். அந்த அதிகாரம் வேணா உங்களுக்கு இருக்குது. ஏன்? Obey the order. உங்களுக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்னா ஒபே the order. யாருக்கே ஒபே பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் யாருக்கே ஒபே பண்ணுறேன்னு கேட்டால் ஸ்டேட்டோட சிஎம்முக்கு. ஸ்டேட்டோட சிஎம் யாருக்கடா ஒபே பண்ணுற அப்படின்னு கேட்டால் நிதியமைச்சருக்குங்கிற. நிதியமைச்சர் எவருக்கடா ஒபே பண்ணுறேன்னு கேட்டால் அதானிங்கிற. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக அந்த மயிராண்டிக்கு ஒபே பண்ணுறதுக்கு எதுக்கு நூற்றி முப்பது கோடி மக்களால் நிர்வகிக்கப்படுற அரசு எதுக்கு இருக்கணும்? எதுக்கு நிதியமைச்சர்னு ஒன்று இருக்கணும்? தேர்தல் நின்று மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கியிருந்தா மக்களோட பிரச்சனைன்னு தெரியும். எதையுமே சந்திக்கிறது இல்லை. ராஜ்யசபா அமைச்சராகவே காலத்தை ஓட்டிடுறது. சரி, மக்களை சந்திச்சு போனவங்களாவது மக்கள் சட்டமன்றத்தில் பேசும்பொழுது அப்பாவு சட்டமன்ற சபாநாயகர் தொகுதியில் ஆட்டை போட்டு போறாங்க, வாயிலேயே பேசுறாங்க bjp சேர்ந்தா எதிர்ப்போம்னு. அந்த ஆள் சொந்த தொகுதியில் ஆட்டை போடுறாங்க. ஒரு தடவை பேசியிருப்பாரா சட்டமன்றத்தில் இதை பத்தி? ஒரு தடவை பேசியிருப்பாரா? பேச மாட்டார். ஏன்னு வச்சுக்கிடுங்க, இங்கே நடக்கிறது எல்லாமே வியாபாரம். எல்லாருக்கும் பாக்கெட்ல மணி போகுது. இல்லைன்னு மறுக்க முடியுமா? போகல, நாங்கள் ரொம்ப நேர்மையானவங்க, திமுக காரங்க ரொம்ப நேர்மையானவங்க, அப்பாவு சபாநாயகர் வந்து அப்படியே கா காமராசருக்கு அடுத்து அவர் தாங்க அப்படின்னு சொல்றது நேர்மையாக இருந்தால், உண்மையாக இருந்தால் எப்படிங்க உங்க தொகுதியிலேருந்து போகுது? நிறுத்த முடியுமா உங்களால்? தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து நிறுத்த முடியும்ல? கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வாங்க. உங்களோட உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்கு போகிறாங்கல்ல, பல்லாங்குழியோட போகிறாங்க அங்கே. தனிநபர் தீர்மானம் கொண்டு வர வேண்டியதானே? கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதானே? செக் போஸ்ட்டில் மறிங்க. லோக்கல் போலீஸ் ஃபோர்ஸ் உங்கள்கிட்ட தானே இருக்குது, சீஃப் மினிஸ்டர் கண்ட்ரோலில் தானே இருக்குது, அதானி கண்ட்ரோலில் இருக்குது. அதுவும் அவனா பிரைவேட் போலீஸ் வச்சிருக்கேன், நிறுத்த முடியும்ல? நிறுத்த மாட்டாங்க. யோசிக்கணும் மக்களே, இங்கே நடக்கிறது எல்லாமே வியாபாரம். இப்போ இந்த விஷயம் சொல்லியிருக்கேன்ல, இந்த திமுக காரங்க, அதிமுக காரங்க, bjp காரங்க எல்லாரும் சேர்ந்து தான் திருடாங்க அப்படின்னு சொல்கிறேன்ல. இதை ஒரே ஒரு திமுக ஆதரவு பண்ணுற ஒருத்தன் ஒரு யூடியூப் சேனல்காரன் பேசுவானா? ஒருத்தன் பேசுவானா? பேச மாட்டான். ஏன்? சில்லற காசு இரநூறு ரூபாய் பேமெண்ட் வந்தால் போதும், சங்கிக்கு ரெண்டு ரூபா வந்தால் போதும். இந்த மாரிதாசன் ஒரு வெண்ணெய் வெட்டி மண்டையை போர்டை போட்டு ஊர் முழுக்க இருக்க எல்லா நியாயத்தையும் பேசுகிறேன். இதை போடு, சபாநாயகர் அப்பாவு தொகுதியில் நடந்துச்சுன்னு போடுறா, ஆம்பளடா நீ போடுறா.
கேட்போம், இந்த வீடியோ வாயில ஓப்பனாக கேட்போம். ஒரு வேளை ஒரு வேளை ஆம்பளை இருந்தாலும் போட்டாலும் போட்டுருவான், சொல்ல முடியாது. சங்கி இல்லையா, திடீர்னு கோவப்பட்டு மாட்டு மூளையை மூத்திரத்தை குடிச்சிட்டு கோவம் வந்துடும், டக்குன்னு போட்டுருவேன். போடுறானா பாப்பமா? இருபதாயிரம் புத்தகத்தை படித்து annamalai ஒரு தடவை பேசுவார் அதை பற்றி, ஒரு தடவை பேசுவார். ஐபிஎஸ் மூலம் தானே உனக்கு இருக்குது, மாட்டுச்சாணி இருக்குதா உள்ள ஒன்றையும். எப்படா கௌதம் அதானிக்காண்டி இவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணுவீங்க? எவன் அப்போ விட்டு காசுரா ரெண்டு ஸ்டேட்டு சீஃப் மினிஸ்டர் சேர்ந்து ஆட்டை போடுறாங்கன்னு பேச முடியுமா உன்னால? அப்புறம் எதுக்கே உனக்கெல்லாம் ஸ்டேட் பிரசிடென்ட் பதவி? எல்லாருமே திருடுறாங்கன்னு தெரியுது, யார் கேட்க போறா? கேள்விகளை யாருமே கேட்க முடியாது, ஆனால் உங்களால் மட்டும் முடியும். உங்களால் முடியுமான்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக முடியும். ஒரு தடவை ஓட்டு போடுறீங்கல்ல, அந்த ஓட்டு போடும்போது யாருக்கு ஓட்டு போடுறீங்க, எதுக்கு ஓட்டு போடுறீங்க, ஓட்டுனா என்ன, நிதியமைச்சர் என்ன திட்டம் போடுறான், உள்துறை அமைச்சர் என்ன பேசுகிறான், என்ன திட்டம் கொண்டு வராங்க, நம்மகிட்ட நியூஸ் மீடியா அதை எப்படி காதில் ஓலாக்க போட்டு ஏமாத்துறாங்க, இங்கே இருக்கிற புரோட்டா வச்சு மாதிரியான ஆட்கள் எப்படி ஃப்ராடு பண்ணுறாங்க, ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்கள் எதுக்கு பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க திட்டத்தை பற்றி பேசாமல், இதையெல்லாம் சிந்திக்கணும். சிந்திச்சாதான் நம்ம நாடு. இங்கேருந்து நேராக மிலிட்ரியில் போய் பார்டர்லன்ட்டு ராணுவ நாட்டை காப்பாற்றுறேன்னா நாட்டை காப்பாற்றுறீங்க தான், உங்களுடைய காப்பாற்றுறது யாருக்கு பயன்படுது? யாருக்கு பயன்படுது? ஒபே ஆர்டர், அதுக்கு கீழே எல்லாத்தையும் முடிச்சிடுறீங்க. நீங்கள் படித்து பெரிய அதிகாரியாகி பெரிய போலீஸ் ஆயிடுறீங்க, என்ன பிரயோஜனம்? ஒபே ஆர்டர் யாருக்கு ஒபே பண்ணுறீங்க? கடைசியில் அதானிக்கு போய் நிற்கிறீங்க. அதானி வீட்டு வாசலில் செக்யூரிட்டி பார்க்கறதுக்கு உங்களை இன்ஸ்பெக்டர் ஆக்கினாங்க, உங்களை எஸ்ஐ ஆக்குனாங்க, உங்களை எஸ்பி ஆக்குனாங்க, உங்களை தாசில்தார் ஆக்குனாங்க. உங்களால் முடியலையா? எவனோ ஒருத்தன் முடியணும்னு அரசியல் களத்தில் நிற்கிறான்ல, மறைமுகமாக அவனை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட எஸ்பி, நீங்கள் இன்ஸ்பெக்டரு, நீங்கள் தாசில்தாருங்கிற பலத்தை வச்சு அந்த மாதிரியான அரசியல் இயக்கங்களை முடக்காதீங்க. அவங்களாவது விடுங்க, கலந்து அவங்களாவது செஞ்சுட்டு போகிறாங்க. உங்களால் முடியல, நீங்கள் ஒபேத ஆர்டர்னு காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு நிற்கணும். கலெக்டருங்கிற அதிகாரத்தை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியுது? என்ன பண்ண முடியும்? அப்பாவிகளை தூக்கி உள்ளே போட முடியும். இந்த இந்த ப்ராஜெக்ட் யாருக்கு நடக்குது, எதுக்காக நடக்குது? இந்த ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தலை. கிராம சபை கூட்டத்தில் பேசி தீர்மானம் நிறைவேற்றினா தடுத்துற முடியுங்கிறது சட்டம் வச்சுருப்பீங்க. கிராம சபை கூட்டத்தில் இதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இந்த எடுத்து திருடிட்டு போகிறாங்கல்ல, எத்தனை சாலை விபத்து, எத்தனை உயிர் பலியாக இருக்குது. இதை காரணம் காட்டி கூட உங்களால் நிப்பாட்ட முடியாதா? ரோடுவேஸில் எடுத்துகிட்டு போகாத, செக் போஸ்ட்டில் எடுத்துகிட்டு போகாத, நிப்பாட்ட முடியாதா? ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கும் எப்படி எப்படி திருடிட்டு போகிறான்? அவன் ஸ்டேட்டில் மழையே இல்லையா? இந்த கேள்வி கூட கேட்க முடியாதா உங்களால்? இதை கேட்கிற அரசியல் இயக்கமோ கட்சியோ ஒருத்தன் பேசுதாம்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. சட்டமன்றத்தில் அவனும் போய் பேசலையா, தூக்கி தூர எறிங்க. மறுபடியும் ஒருத்தன் புதுசாக ஒருத்தன் கொண்டு வாங்க. எந்த மயிரையும் கவனிக்க மாட்டேன், தளபதி வந்தால் பிடுங்கிடுவாருன்னு அவர் ஓட்டு போட்டா, இந்த புதுசாக ஒருத்தன் கட்சி தட தளபதி தொடங்கிட்டாருன்னா அவருக்கு அவர் வந்து எல்லாம் பிடுங்கிடுவாருன்னு ஓட்டு போட்டால், அவன் ஏற்கனவே சினிமாவில் நடிக்கிறப்ப ஒன்றும் பேசல, அதை பற்றி அரசியலில் பேசிடுவாங்களா? சரி, என் மன ஆதங்கத்தை மன குமுறல்களை யார்கிட்டயோ சொல்லணும், சொல்லி வச்சுட்டேன். இணையதளத்தில் அஞ்சு பேரும் பார்க்கலாம், ஐம்பது பேரும் பார்க்கலாம், அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. இதை உண்மையிலே சரி அப்படின்னு பார்த்த யாராவது ஒருத்தர் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்தையும் மனசில் ஏற்றி தேடுங்க.
இந்த ப்ராஜெக்ட் யாருக்கு நடக்கு? ஏன் மலையை ஒடிச்சு கொண்டு போகிறான்? சபாநாயகர் தொகுதியிலே ஆட்டையை போடும்போது ஒரு பேரும் கேட்க முடியலையே அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் யாருக்காக? இத்தனை போராட்டங்கள் மக்கள் பண்ணி எந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், கலெக்டர்னா உச்சபட்ச அதிகாரம்னு சொல்கிறோம் டிஸ்ட்ரிக்டில், ஒரு எம்எல்ஏவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி ஒன்றை கொடுத்துருக்குறாங்க கலெக்டரை. ஆனால் கலெக்டராலே நிறுத்த முடியலன்னா அப்போ கலெக்டரே நிறுத்த முடியாத அளவுக்கு ஒருத்தர் இருக்கிறான்னா அவன் யார்? அவன் யாருக்கு இந்த ப்ராஜெக்ட் நடக்குது? இதனால நம்ம நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? ஏற்றுமதி இறக்குமதி, நாடு டெவலப் ஆயிரும், நாடு வளர்ந்துரும், கவர்மெண்ட் பாலிசி. யாருக்கு இந்த பாலிசி மேக் பண்ணாங்க? எவன் இந்த பாலிசியை மேக் பண்ணது? எவன் இதுக்கு அத்தாரிட்டி கொடுத்தது? எவன் சைன் பண்ணது? எவன் இதை பாராளுமன்றத்தில் பேசுனதுன்னு பாருங்க. சுற்றி முத்தி முத்தி போனீங்கன்னா கடைசியில் ஒரு ஒரு இளவடத்தை வந்து நிற்பாங்க. அந்த இளவடத்த பிள்ளைகள் தான் நீங்கள் ஓட்டை போட்டு வச்சிருக்கீங்க. நீங்கள் தேடுவீங்க, தேடுனா தான் நான் யாரை சொல்கிறேன், எவனை திட்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எவனை திட்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு பிறகா உங்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு வரும். அந்த அரசியல் விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நான் நேரடியாக இவன் தான் ஆ அப்படின்னு ஒருத்தனை ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியும். அது என் வேலை இல்லை. உங்களை யோசிக்க வைக்கிறது மட்டும்தான் என் வேலை. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.